அமைதி, நீதி மற்றும் எதிர்நோக்கின் பாதையை பின்பற்ற முன்வர வேண்டுமென திருப்பீடத்திற்கான பல்வேறு நாடுகளின் தூதுவர்களை 16ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் சந்தித்து திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். இச்சந்திப்பில் மனிதகுலம் அனைத்திற்கும் சேவையாற்ற வேண்டிய திரு அவையின் அர்ப்பணத்தை எடுத்துரைத்து திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தூதரக முகவர்களை உள்ளடக்கிய சமூகம் என்பது வாழ்வின் இன்ப துன்பங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, மாறாக மனித மற்றும் ஆன்மீக மதிப்பீடுகளில் தன் அடித்தளத்தை கொண்டு சமூகத்தில் சலுகைகளை தேடாமல் பாலங்களை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்புகளை தேடுகின்றது எனவும் எடுத்துரைத்துள்ளார். ஏழைகள், ஒதுக்கப்பட்டவர்கள், இயற்கையை பாதுகாப்பதில் கவனம், செயற்கை நுண்ணறிவு போன்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் தொடர்ச்சியான பணி தூண்டுதல்களை பெற்று வருவதாக அறிவித்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் திருஅவை தன் உறவை பலப்படுத்த வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். திரு அவையின் அரசியல் தூதரக பணிகளில் அமைதி, நீதி மற்றும் உண்மையாகிய மூன்றும் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய திருத்தந்தை, அமைதி என்பது போரற்ற நிலையல்ல, மாறாக மனித மனங்களின் தாழ்ச்சியிலும் கவனமான உரையாடலிலும் தற்பெருமை மற்றும் பழிவாங்கலை நீக்குவதிலும் பிறக்கிறதெனவும், கருவில் வளரும் குழந்தை முதல் முதியோர் வரை அனைவரும் மாண்புடன் நடத்தப்படல் மற்றும் நோயாளிகள், வேலைவாய்ப்பற்றோர், குடிமக்கள், புலம்பெயர்ந்தோர் அவர்களுக்கே உரிய மாண்புடன் நடத்தப்படல் என்பதிலும் அடங்கியுள்ளதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.